Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஜனவரி டுவெண்ட்டி. இன்றைக்கி வந்து இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க பூண்டு. இன்றைக்கி வந்து கிலோ வந்து எவ்வளோ சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து பூண்டோட ரேட் ஒரு ஒன் கேஜி வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பூண்டோட rate one K G three fifty ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.